வணக்கம், இது Myspacewithgs. தலைவலியும் காய்ச்சலும் தனக்கு வந்தால்தான் தெரியும் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குது. இது ஆக்சுவலாக ரொம்ப அர்த்தமான ஒரு பழமொழி, which is very deep. இது வந்து ஒரு இண்டிவிஜுவலுக்கு நல்லா பொருந்தும். எப்படி அப்படின்னா, ஒருத்தவங்க வந்து அவங்க வலியில் இருக்காங்க அப்படின்னா அந்த வலியோட அந்த இன்டென்சிட்டியும் அந்த வலியோட கொடுமையும் அந்த அனுபவிக்கிறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். இதை பொறுக்க முடியாமல் வந்து யார்கிட்டயாவது அவங்க கொஞ்சம் வெண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அந்த வலியை பற்றி சொன்னாங்கன்னா, தயவுசெய்து கேட்குறவங்க ஜஸ்ட் லிசன் ஒன்லி. நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு தீர்வையோ ஒரு சொல்யூஷனையோ அவங்களுக்கு கொடுக்குறேன், நல்லது செய்கிறேன்னு நினச்சி தயவுசெய்து அவங்களுக்கு எதுவும் சொல்லாதீங்க. Just be a shoulder who you can listen, அவ்வளோதான். ஏன்னா அந்த வலியோட இன்டென்சிட்டி உங்களுக்கு தெரியாது. இதே இது இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குவாய்ட்டாகவே இருப்பாங்க, எவ்வளோ வலி இருந்தாலும் பொறுத்தே இருப்பாங்க. அந்த வலி பொறுத்துட்டு தான் இருக்காங்கன்னு தெரிஞ்சு நீங்களாக போய் அவங்களுக்கு ஏதாவது அட்வைஸ் தயவுசெய்து பண்ணாதீங்க. Just be at your own space and allow them to heal on their own. They know what they have to do. So இது ஒரு சின்ன கருத்து, ஒரு பெரிய தாக்கத்தை உண்டாக்கும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் நம்ம எல்லாரும் இதை பற்றி யோசிச்சு பார்க்கலாம். Until then, cheers.